திரௌபதி வந்து ராஜாவுடைய பொண்ணு, ஆனா அவ கொஞ்சம் கூட யோசிக்கவே கிடையாது. நான் இப்படி ஒரு பிராமண கல்யாணம் பண்ணிக்கிறேனே, இப்படி ஒரு பிச்சைக்காரத்தனமா ஒருத்தருடைய இந்த மாதிரி ஒரு சின்ன குடிசையில போய் தங்க போறேனே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்கவே படாம முதல் நாள் கல்யாணமாகி முதல் நாள் என்ன பண்றா, அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த பஞ்சபாண்டவர்கள் 5 பேரும் படுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய காலு கீழே இவ படுத்துக்கிறா. அவங்க அம்மா குந்தி அவங்க தலைக்கு மேல படுத்துட்டு இருக்காங்க. இவங்க அப்படி தூங்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஒரு நாள், அடுத்த நாள் போய் அவங்க ராஜாவை சந்திக்கணும், படுத்துட்டு இருக்காங்க. ஸோ படுத்துட்டு இருக்கும்போது நடு ராத்திரி கதவை யாராவது தட்டுறாங்க. விடுதுன்னு கதவை தட்டுறாங்க. அண்ணா அண்ணா கதவை தட்டுறாங்க. இந்த ஊர்ல அண்ணான்னு யாரா கதவை தட்டுறாங்கன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போய் பார்த்தா கிருஷ்ணன். கிருஷ்ணன் கரெக்டாக வந்துட்டார். ஸோ கிருஷ்ணன் வந்த பின்னாடி யுதிஷ்டிரர் முதல் முறையா கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு கேட்குறாரு. ஸோ கிருஷ்ணன் கிட்ட அவர் பேசுறாரு. ஸோ அப்போ வந்து உனக்கு எப்படி தெரியும் எங்களை, நாங்கள் இங்கே தான் தங்கியிருக்கோம், நாங்கள் பாண்டவர்கள் தான், நாங்கள் இங்கே தான் தங்கியிருக்கோம், உனக்கு எப்படி தெரியும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களை யாரை மறக்க முடியும், யாரால உங்களை மறைக்க முடியும்? சூரியனை யாரும் மறைக்க முடியாது. அதே போல உங்களுடைய சக்தி, உங்களுடைய பராக்கிரமத்தை யாராலையும் மறைக்க முடியாது. அதனால என்ன பண்ணுங்க, எனக்கு தெரியும் நீங்க பாண்டவர்கள் தான் தெரியும், ஆனால் என்ன பண்ணுங்க, நாளைக்கு துருபத மகாராஜனை பாருங்க. நாளைக்கு துருபத மகாராஜனை பார்த்து நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி நீங்க தான் பாண்டவர்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க. துருபத மகாராஜா உங்களுக்கு கண்டிப்பா உதவி பண்ணுவார். கோசல மகாராஜா தான் யக்ஞசேனன், அவர் கண்டிப்பா உதவி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் போயிட்டார். போன பின்னாடி இந்த மகாராஜாவும் அவங்க யோசிச்சுட்டு இருக்கார், இந்த மாதிரி நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டானே ஒரு பிராமணன், அவன் எப்படி வச்சு நம்ம பொண்ணை பார்த்துக்க போறானோ தெரியலையே, எங்க தங்கிட்டு இருக்காங்களோ தெரியலையே, எங்க கூட்டு போயிருக்காங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு அவனும் கவலைப்பட்டே இருக்கான். ஸோ கவலைப்பட்டு இருக்கும்போது கிருஷ்ணர் அங்கே போய் சொல்றாரு, இந்த மாதிரி கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணு எங்கேயும் தவறி போல, நீங்க என்ன ஆசைப்பட்டீங்களோ அதே ஆசை நிறைவேறி இருக்கு. அர்ஜுனன் தான் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கான், அர்ஜுனன் அதான் தங்கிட்டு இருக்காங்க. நாளை காலை என்ன பண்ணுங்க, நீங்க சகல விதமான மரியாதையோட அந்த அர்ஜுனனை போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பின்னாடி அந்த துருபதன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு அவங்க அன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த நாள் காலையில பெரிய பெரிய ரதத்தை அமைச்சு வச்சு அவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாங்க. ரதத்தை வச்சு கூட்டிட்டு போன பின்னாடி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்க சந்தோஷப்பட்டு அங்க அந்த ராஜா பேசுறாரு, நீங்க வந்து பறிச்சது எங்களுடைய பெண்ணை நீங்க கல்யாணம் பண்ணி வந்ததுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து அந்த ராஜா அவங்க கிட்ட நன்றி சொல்றாரு. நன்றி சொன்ன பின்னாடி அவங்க கேட்கிறாரு, நீங்க இப்ப வந்து நான் உண்மையில வந்து அர்ஜுனன் தான் சண்டை போட்டு வெற்றி பெற்றான், ஆனா உங்களுக்கு வந்து ஒரு அண்ணன் இருக்கான். ஸோ அண்ணன் இருக்கும்போது தம்பி கல்யாணம் பண்றது அப்படிங்கிறது தப்பு. ஸோ அதனால யார் நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்க? ஒண்ணு அர்ஜுனன் கல்யாணம் பண்ண போறானா, இல்ல வந்து நீங்க தர்மரா நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. ஸோ கேட்ட பின்னாடி தர்மர் சொல்றார், நாங்கள் 5 பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றார். நாங்கள் 5 பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு சொல்லி கேட்ட உடனே துருபத மகாராஜனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. ச்சே, இப்படி ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷயத்தை சொல்றீங்களே, இது வரைக்கும் சாஸ்திரத்திலேயோ உலக நடவடிக்கையிலையோ நான் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதே கிடையாது.
ஒரு புருஷன் என்னமோ நிறைய பெண்களை கல்யாணம் பண்ணியாலும் நான் பார்த்துக்கனே தவிர ஒரு பெண் நிறைய புருஷங்களை கல்யாணம் பண்ணி இது வரைக்கும் நான் கேட்டதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது. இப்படி ஒரு அதர்மத்தை உங்க வாயிலிருந்து எப்படி நான் கேட்கறது? இப்படி ஒரு அருவருக்கத்தக்க விஷயத்தை நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ராஜா கேட்கிறார். இப்ப இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா இந்த கேள்வி நிறைய பேர் கேட்பாங்க. திரௌபதி 5 பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே, இது சரியா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அவள் உத்தமியா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் கல்யாண முறை என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். மொத்தம் சாஸ்திரத்துல 8 வகையான கல்யாண முறை இருக்கு. 8 வகை இருக்கு. என்னென்ன அப்படின்னா, முதல்ல இருக்கக்கூடியது பிராமணம் அப்படின்ற ஒரு கல்யாண முறை, அதுக்கப்புறம் ஆர்ஷம், அதுக்கப்புறம் பிராஜாபத்தியம், அதுக்கப்புறம் தெய்வம். இந்த 4 வழிமுறைகள் வந்து பரிந்துரைக்கப்பட்ட வழிமுறைகள். பிராமம் அப்படின்னா பகவானுடைய சங்கல்பத்தினால நடக்கக்கூடியது பிராமம். ஆர்ஷம் தேவர்களுடைய சங்கல்பத்தினால, பிராஜாபத்தியம் பெரியவங்களால நடக்கக்கூடியது. ஸோ இதெல்லாமே வந்து அப்பா அம்மா பார்த்து, பெரியவங்க பார்த்து, இல்லை பகவானால, பகவானுடைய ஏற்பாடுனால பண்ணக்கூடிய திருமணங்கள் எல்லாமே இந்த 4 வகையான திருமணங்கள். பிராமம், ஆரியம், பிராஜாபத்தியம், தெய்வம் அப்படிங்கிற இந்த 4 வகை வழிமுறை. இன்னும் 4 இருக்கு. அது என்ன அப்படின்னா காந்தர்வம், ஆசுரம், ராட்சசம், பைசாச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த 4 வழிமுறைகள் பொதுவான மக்கள் கடைபிடிக்கக்கூடாது. என்னது காந்தர்வம்? ஃபர்ஸ்ட் காந்தர்வம்னா என்னது? நீங்க நம்ம சொல்றோம் லவ் மேரேஜ் சொல்றோம் இல்லையா, அந்த லவ் மேரேஜ் காந்தர்வம். பெரியவங்க கிட்டே கேட்காம, எந்தவித ஜாதியும் பார்க்காம, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, காமத்தினால, வேற ஒன்றும் கிடையாது. காமம் அதிகமாயிட்டு அந்த ஆசை அதிகமானதுனால எந்தவித பாகுபாடையும் பார்க்காம எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். வெறுமனே நம்மளோட இஷ்டத்தினால கல்யாணம் பண்ணிக்கூடியது காந்தர்வ விவாகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பொதுவாக ராஜாக்கள் பண்ணிப்பாங்க. இது ராஜாக்களுக்கு மட்டும்தான் வந்து அலௌடு, மற்ற பொதுமக்களுக்கு அலௌடு கிடையாது. ராஜாக்கள் மட்டும்தான் அதை பண்ணிப்பாங்க, லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வருது ஆசுரம். ஆசுரம் அப்படின்னா 2 வீட்லையும் சண்டை, மகா சண்டை நடக்குது. 2 மாமனாருக்கும் மாமியாருக்கும் சண்டை. பொண்ணு கல்யாணம் நடக்கும் நடக்காத, பொண்ணு கொடுப்பேன் பையன் கொடுப்பேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு 2 பேரும் அடி தடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் சண்டை முடிஞ்சு கல்யாணம் நடக்கும். இதுக்கு பேர் ஆசுரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்றாவது ராட்சச விவாகம். ராட்சச விவாகம் அப்படின்னா கடத்திட்டு போறது. இப்ப கிருஷ்ணர் பண்ணார் இல்லையா, கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, ருக்மிணிய நேரா வந்தாரு, எல்லாத்துக்கு முன்னாடி அப்படியே கடை தூக்கிட்டு போயிட்டாரு, போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டாரு. ஸோ ருக்மிணியை கல்யாணம் பண்ணதும் ராட்சச விவாகம் தான், கடத்திட்டு போய் பண்றது. அதுவும் ஓரளவுக்கு அலௌடு, ராஜாக்களுக்கு அலௌடு. ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய வீரத்தை காட்டி என்ன பண்றாங்க, ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அது அலௌடு. கடைசியில வர்றது என்னது, பைசாட்சியம். இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமானது, இது யாரும் செய்யக்கூடாது, இது ரொம்ப அநியாயம். பைசாட்சியம் அப்படின்னா கற்பழிச்சிடுறது.
ரேப் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, கற்பழிச்சது. ஸோ அப்படி ரேப் பண்ண பின்னாடி அவங்களுக்குள்ளார நடக்கக்கூடிய கல்யாணம். ஸோ இந்த வகையில 8 வகையில் என்ன பண்ணலாமா, கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் நடந்திருக்கு, கல்யாணம் பண்ணிக்கலாம் கிடையாது, கல்யாணம் நடக்கும். ஆனா இப்ப நம்ம சொல்ல போடக்கூடிய கல்யாணம் இந்த 8லயுமே சேராது. ஏன்னா இதெல்லாம் 1க்கு 1 தான் நடக்கும். ஆனா இங்க என்ன நடக்குது, 1க்கு 5, ஒரு பெண் 5 பேரை திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ 5 பேர் திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இந்த திருமணம் எப்படி சாத்தியம், இந்த திருமணமானது தர்மமா அதர்மமா, இது வந்து நடக்கலாமா நடக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருமே வரும். ஸோ அப்படி கேள்வி வரும்போது அதே கேள்வி என்ன பண்றான், அங்க வந்து அந்த யக்ஞசேனனான துருபத மகாராஜன் கேட்கிறான், இது எப்படி நீங்க சாத்தியம்னு சொல்லி சொல்றீங்க?